அன்பான மாணவ செல்வங்களுக்கு இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒருமுறை இணைய வழி வகுப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடையும் நான் ஆ. ASKAR, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, இஸ்லாமியா கல்லூரி, தன்னாட்சி, வாணியம்பாடி. நாம் சென்ற வகுப்பில் எம்.ஆர்.எம்.அப்துற் ரஹீமின் கல்வியில் கருத்து என்கின்ற தலைப்பில் அமைந்த கட்டுரையில் பார்த்து கொண்டிருந்தோம். புகழ்பெற்ற பர்னாலியோ போருக்கு முந்தைய நாள் இரவு புரூட்டஸ் தன்னுடைய கூடாரத்தில் அமர்ந்து நூலொன்றை படித்து கொண்டிருந்ததோடு மட்டுமல்லாமல் அதிலிருந்து குறிப்பையும் எழுதி கொண்டிருந்தான் என்று நாம் வரலாற்றிலிருந்து வரலாற்றை படித்து பார்க்கும்போது அறிகிறோம் என்ற அந்த செய்தியையும், மூத்த பிளினி உலகின் மிகச்சிறந்த வரலாற்று ஆய்வாளர் என்று போற்றப்படுகின்ற மூத்த பிளினி பயணம் மேற்கொள்ளும் போதெல்லாம், பெரும்பாலும் அக்காலகட்டத்தில் கப்பல் பயணம் மேற்கொண்டார்கள். பயணம் மேற்கொள்ளும் போதெல்லாம் ஒன்றுக்கும் மேற்பட்ட நூல்களை தம்முடன் எடுத்துச் செல்வார் என்றும், தம்முடைய பணிகளுக்கிடையே கிடைக்கும் ஓய்வு நேரத்தில் தமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அந்த புத்தகங்களை படித்து முடிப்பார் என்கின்ற அந்த செய்தியையும் வரலாற்றிலிருந்து நாம் அறிய முடிகிறது. புகழ்பெற்ற மனிதர்கள் எல்லாம் புகழ்பெற்ற நூல்களை படித்து அறிவை வளர்த்து கொண்டார்கள் என்கின்ற அந்த செய்தியை சென்ற வகுப்பில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியை நாம் இன்று பார்ப்போம். இத்தாலிய கவிஞராகிய பெட்ராக்கை பற்றி நான் முன்னர் படித்த ஒரு சுவையான நிகழ்ச்சி இப்பொழுது என் நினைவுக்கு வருகிறது என்று எம்.ஆர்.எம்.அப்துற் ரஹீம் அவர்கள் இந்த கட்டுரையில், கல்வியில் கருத்து என்கின்ற இந்த கட்டுரையில் குறிப்பிடுகின்றார். படிக்காமலோ எழுதாமலோ அல்லது இரண்டும் செய்யாமலோ எந்த நாளேனும் கழியின் அது பெட்ராக்கிற்கு இன்ப நாளாகவே தோன்றுவதில்லையாம். பார்த்தோன்னா இத்தாலிய கவிஞராகிய பெட்ரார்க் என்கின்ற அந்த கவிஞர் படிக்காம எழுதாம அல்லது இரண்டும் செய்யாமல் ஒரு நாளும் கழிந்ததில்லை என்று சொல்லும் அளவிற்கு அந்த கவிஞருக்கு, இத்தாலிய கவிஞராகிய பெட்ராக்கிற்கு ஒரு நாளும் படிக்காமலும் எழுதாமலும் பொழுது இன்பமான நாளாக இருப்பதில்லை. அவர் படிப்பதிலும் எழுதுவதிலும் தம்முடைய நேரத்தை அதிகமாக செலவழிப்பதைக் கண்ட அவருடைய நண்பர் ஒருவர் அதனால் அவருடைய உடல்நலம் பாதிக்கப்படுமோ என்று அஞ்சி அவரிடம் அவருடைய நூல் நிலையத்தின் திறவுகோலை தருமாறு கூறினார். இத்தாலிய கவிஞரான பெட்ராக் தனியாக ஒரு நூல் நிலையத்தை வைத்து அதில் இருக்கக்கூடிய சிறந்த நூல்களை எல்லாம் எடுத்து ஒவ்வொரு நாளும் படிப்பார். அது தன்னுடைய கவிதைகளை ஒவ்வொரு நாளும் எழுதி கொண்டிருப்பார். இது மாதிரி தொடர்ந்து இவர் எழுதி கொண்டும் படித்து கொண்டும் இருப்பதால் அவருடைய உடல்நலம் பாதிக்கப்படும் என்று அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் என்ன செய்கிறாரு, இல்லை உங்கள் லைப்ரரி, உங்களுடைய நூல் நிலையத்துடைய சாவியை கொடுங்க என்று திறவுகோல் சாவியை கொடுமாறு தருமாறு கேட்கின்றார்.
எதற்காக அவர் கேட்கிறார் என்பதை அறியாது அதனை அவரிடம் கொடுத்து விடுகிறார் பெட்ராக். நண்பர் வந்து எதுக்காக சாவி கேட்குறாரு, லைப்ரரியுடைய சாவி கேட்குறாரு, நூல் நிலையத்துடைய சாவி கேட்குறாருன்னு தெரியாமல் பெட்ராக்கும் சாவியை, ஏன்னா ரொம்ப நெருங்கிய நண்பர் இல்லையா, அதனால் கேட்டதுனால கொடுத்துட்றார், கொடுத்து விடுகிறார் பெட்ராக். ஆனால் அவருடைய நண்பரோ அந்த நூல் நிலையத்தை இழுத்து பூட்டிவிட்டு 10 நாட்கள் வரை அதனை தாம் திறக்கப் போவதில்லை என்றும், அவர் அந்த 10 நாட்கள் வரை யாதொரு நூலையும் படிக்காமலும் ஓய்வு கொள்ள வேண்டும் என்று கண்டிப்பாக கட்டளையிட்டார். பெட்ராக்குக்கு அந்த சாவியை, பெட்ராக்கினுடைய அந்த நூல் நிலையத்துடைய சாவியை வாங்கி கொண்ட அவருடைய நண்பர் அந்த நூல் நிலையத்தை இழுத்து பூட்டிவிட்டு 10 நாள் இந்த நூல் நிலையத்தை நான் திறக்கப் போவதில்லை, அந்த 10 நாட்களும் நீங்கள் எதையும் எழுதாமலும் படிக்காமலும் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கண்டிப்பான உத்தரவை நண்பருக்கு உத்தரவாகவும் கட்டளையாகவும் கூறுகிறார். பெட்ராக் எவ்வளவு கெஞ்சி கேட்டும் அந்த நண்பர் அந்த திறவுகோலை அவரிடம் கொடுக்கவில்லை. அந்த அவருடைய நண்பர் வந்து அந்த சாவியை, அந்த லைப்ரரியுடைய சாவியை, நூல் நிலையத்துடைய சாவியை பெட்ராக்கிற்கு கொடுக்கவில்லை. என்ன செய்வதென அறியாது மிகுந்த மனவேதனையுடன் நண்பரின் அன்பு கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார் பெட்ராக். என்ன செய்யறதுன்னு புரியாம நண்பருடைய அன்பு கட்டளைக்கு கீழ்ப்படிந்து, சரி 10 நாள் லைப்ரரி பக்கமே வரக்கூடாது, எதையும் படிக்கக்கூடாது, எழுதக்கூடாது என்கின்ற அந்த நண்பருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சரி என்று பெட்ராக் கூறுகிறார். ஆனால் அவரால் ஒரு நாள் கூட புத்தகத்தை படிக்க முடியாமல் இருப்பதில்லை என்கின்ற அந்த செய்தியை எம்.ஆர்.எம்.அப்துர் ரஹீம் அவர்கள் பின்வருமாறு பதிவு செய்திருக்கிறார். படியாதிருந்த முதல் நாளே பெட்ராக்கிற்கு ஒரு நாள் கழிவது ஓர் ஆண்டு கழிவது போன்றிருந்தது. இந்த இத்தாலிய கவிஞராகிய பெட்ராக்கிற்கு படிக்காமல் இருந்த ஒரு நாள், ஒரே ஒரு நாள் ஒரு ஆண்டு கழிவதைப் போல இருந்தது. ஒரு வருஷம் மாதிரி ஒரே ஒரு நாள் அவருக்கு ஒரு வருஷம் கழிவதை மிகப்பெரிய நாளாக இருந்தது. அந்த படிக்காமலோ எழுதாமலோ அந்த ஒரு நாள் கழிந்து போவது, இந்த நாளை கடந்து போவது என்பது அவருக்கு முடியாத காரியமாக இருந்தது. ஆனால் இரண்டாவது நாளிலோ அவருக்கு காலையிலிருந்து இரவு வரை சொல்லொணா தலைவலி ஏற்பட்டது. ரெண்டாவது நாளில் அவருக்கு காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும், இரவு வரைக்கும் சொல்ல முடியாத தலைவலி, சொல்ல முடியாத அளவிற்கு அதிகமான தலைவலி பெட்ராக்கிற்கு ஏற்பட்டுவிட்டது. மூன்றாம் நாளிலோ என்னாச்சு, அவருக்கு கடுமையான ஜுரம் ஏற்பட்டு விட்டது. கடுமையான ஜுரம் பார்த்தீங்கன்னா 10 நாள் அந்த நூல் நிலையத்துக்குள் நுழையக்கூடாது. அந்த 10 நாளும் எந்த ஒரு புத்தகத்தையும் படிக்கக்கூடாது, இவரும் எதுவும் எழுதக்கூடாது என்று அன்பு கட்டளையிட்டு அந்த சாவியை, இந்த நூல் நிலையத்தின் சாவியை பறித்து கொண்டு நண்பர் சென்று விடுகிறார். அவரும் நண்பருடைய அன்பு கட்டளையை கீழ்ப்படிந்து விடுகிறார். ஆனால் ஒரு நாள் படிக்காமல் இருந்த, எழுதாமல் இருந்த அந்த ஒரு நாள் கழிவதே அவருக்கு ஒரு யுகம் போல, ஒரு ஆண்டு போல தோன்றியது. யாருக்கு? இத்தாலிய கவிஞராகிய பெட்ராக்கிற்கு. ஆனால் அதே போல இரண்டாவது நாள் அவருக்கு காலையிலிருந்து இரவு வரை சொல்ல முடியாத தலைவலி, சொல்ல முடியாத அளவிற்கு தலைவலி ஏற்பட்டு விடுகிறது. படிக்காமலும் எழுதாமலும் இருந்த மூன்றாம் நாள் அவருக்கு கடுமையான ஜுரம், காய்ச்சல் ஏற்பட்டு விட்டது. இதை கண்டு பெரிதும் பதறிப்போன அவருடைய நண்பர், அந்த சாவியை வாங்கிட்டு போனார் இல்லையா, அந்த நூல் நிலையத்துடைய சாவியை வாங்கி போன அந்த நண்பர் என்ன பண்ணுறாரு, அவருடைய நூல் நிலையத்தின் திறவுகோலை அவரிடம் கொடுத்து விடுகிறார், திருப்பி கொடுத்துறார். அந்த லைப்ரரியுடைய சாவியை இத்தாலிய கவிஞராகிய பெட்ராக்கிற்கு மீண்டும் திருப்பி கொடுத்து விடுகிறார். அதனை கையிலே பெற்றதும், அந்த திறவுகோலை, அந்த சாவியை கையில் வாங்கினது தான், வாங்கின உடனே இத்தாலிய கவிஞராகிய பெட்ராக்கிற்கு ஒருவித முகத்திலே ஒரு விதமான சந்தோஷம், மலர்ச்சி, சந்தோஷமாக சாவியை வாங்கிறாரு. வாங்கி படுத்த படுக்கையாக கிடந்த அவர், 3 நாள் புத்தகத்தை படிக்காமலும் எழுதாமலும் இருந்த படுத்த படுக்கையாக கிடந்த பெட்ராக் உடனே தம்முடைய நூல் நிலையத்தை திறந்து அதற்குள் நுழைந்து தமக்கு பிடித்தமான ஒரு நூலை, தம் மனதிற்கு பிடித்தமான ஒரு நூலை எடுத்து படிக்கிறாரு. ஏன்னா பெட்ராக் அந்த அவருடைய நூல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு நூலை எடுத்து படிக்கிறாரு. படித்த உடனே அவருடைய ஜுரமெல்லாம் எங்கேயோ ஓடி போய்விட்டது, ஓடி மறைந்து விட்டது. அவர் படிக்க ஆரம்பித்த உடனே அவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தார் இல்லையா, காய்ச்சலால் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தார் இல்லையா, ஜுரம், அந்த ஜுரம் எங்கோ ஓடி மறைந்து விட்டது. ஆனால் நம்ம பாருங்கள், ஒரு நாளாவது தேர்வுக்கு முன்ன நாள் தான் எடுத்து புத்தகத்தையே தேடுவோம். தேர்வுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே தான் புத்தகத்தையே வாங்குவோம். தேர்வுக்கு முதல் நாள் தான் புத்தகத்தையே எடுத்து படிக்கணும்னு நினைப்போம். ஆனால் ஒவ்வொரு நாளும் புத்தகத்தை படிப்பதை, தன்னுடைய ஒரு நாள் புத்தகத்தை படிக்காமல் இருப்பது ஓராண்டு போல இருக்கிறது. இரண்டாம் நாள் தலைவலி வந்து விடுகிறது, மூன்றாம் நாள் காய்ச்சலே வந்து விடுகிறது. நம்ம புத்தகத்தை படிக்கணும்னு சொன்னாலே நமக்கு ஒரு மாதிரி மனசெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டப்படுது, உடல்நிலையும் சரியில்லை என்று சொல்லிவிட்டு படிப்பா. இன்னொன்று எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது, 10 நாள் தானே இருக்குது தேர்வுக்கு, ஆண்டு தேர்வுக்கு படிப்பான்னு சொன்னாலும், படிங்கன்னு சொன்னாலும், இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, தலைவலிக்குது அப்படின்னு ஏதாவது நாம் சாக்கு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் பெட்ராக் எப்படி இருந்திருக்காரு பாருங்க.
புத்தகத்தை எடுத்து படிக்க சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய நமக்கும் படிக்கிறதே ஒரு பெரிய கஷ்டமான ஒரு காரியமாக நாம் நினைக்கும் போது, அந்த இத்தாலிய கவிஞர் பெட்ராக் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஏதாவது படிக்கணும், எழுதணும், படிக்காமலும் எழுதாமலும் இருக்கக்கூடிய நாள் அன்றைய நாள் பொழுது போவதே ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, பொழுது போவதே மிகவும் கடினமாக இருக்கிறது என்கின்ற அந்த செய்தியெல்லாம் படிக்கும்போது, அப்போ படிக்கிறதும் எழுதுறதும் நம்ம எவ்வளவு முழு மூச்சு, அதுவும் படிக்கிறதே வேலையாக இருக்கக்கூடிய மாணவர்கள். ஏன்னா வீட்டில் நம்ம பார்க்குறோம், படிக்கும்போது எந்த வேலையுமே வைக்க மாட்டாங்க. நம்ம படிக்கணும்னு சொன்னால் எந்த விதமான வீட்டு வேலைகளையும் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. படிக்கிறது மட்டும்தான் நமக்கு வேலை. அப்படி இருக்கக்கூடிய நாம் எந்த அளவிற்கு ஈடுபாட்டோடும் அக்கறையோடும் படிக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இப்போ இன்றைக்கி பார்க்குறோம், இந்த காலகட்டத்தில் அறிவியல் தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு கோடிக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது. ஒரே நாளில் லட்சக்கணக்கான புத்தகங்களை பதிப்பித்து கொடுக்கக்கூடிய அச்சகங்கள், பெரிய பெரிய அச்சகங்களெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்னாடி கையால் எழுதப்பட்ட பிரதிகள் தான் நூல் என்று சொன்னால், புத்தகம் என்று சொன்னால் கையால் எழுதப்பட்ட பிரதிகள் தான். ஆனால் அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்னாடி இருந்த மக்கள் நூல்களை படிப்பதில் அதிக அதிக ஆர்வம் காட்டினார்கள். ஏன்னா ஒரு புத்தகத்தை கண்ணில் பார்க்கறது அல்ல ஒரு புத்தகத்தை வாங்கிறது, ஒரு நூல் நிலையத்தில் போய் ஒரு புத்தகத்தை படிக்கிறது என்பது மிகப்பெரிய அரிய காரியமாக இருந்தது. ஏன்? நூல்கள் ரொம்ப கம்மி, கையால் எழுதப்பட்ட நூல். ஒரு அரசாங்கத்தினுடைய நூல் நிலையத்திலேயே இல்லை அரசர்கிட்டே ஒரு 2 நூல் 3 நூல் இருந்தால் பெரிய விஷயம். அப்போ அந்த நூலை பார்ப்பது, படிப்பது, படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது படிச்சிடணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அக்காலத்தில் நூல்கள் எல்லாம் கையால் தான் எழுதப்பட்டு வந்தன. அச்சேந்திரம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பிருந்த மக்கள் நூல்களை படிப்பதில் அதிக ஆர்வம் காட்டினார்கள் என்று அறிகிறோம். அக்காலத்தில் நூல்கள் எல்லாம் கையால் எழுதப்பட்டு வந்தன. எனவே நூல்கள் கிடைப்பது பெரிதும் அரிதாக இருந்தது. சிசரோவின் சண்டமாருதம் என்ற நூல் பிரான்ஸ் எங்கேனும் தேடியும் கிடைக்காததன் காரணமாக பிரெஞ்சு நாட்டு அரசர் தம்முடைய தூதுவரை ரோமாபுரிக்கு அதில் ஒரு பிரதியை பெற்று வருமாறு செய்தார். பார்த்தோன்னா அந்த அளவுக்கு கையால் எழுதப்பட்ட நூல்கள் ரொம்ப குறைவாக இருந்தது. அதை படிக்கக்கூடிய ஆர்வம் அக்கால மக்களுக்கு மிக அதிகமாக இருந்தது. இதற்கு உதாரணமாக ஒரு சில செய்திகளை எம்.ஆர்.எம்.அப்துற் ரஹீம் அவர்கள் இந்த கல்வியில் கருத்து என்கின்ற கட்டுரையில் பதிவு செய்திருக்கிறார். சிசரோவின் சண்டமாருதம் என்கின்ற அந்த நூல் பிரெஞ்சு நாட்டு அரசர் அதை படிக்கணும்னு ஆசைப்பட்டு அதை பிரெஞ்சு நாடு முழுவதும் தேடி பார்த்தும் அதனுடைய பிரதி, அதனுடைய காப்பி கிடைக்கல. உடனே என்ன செய்கிறார் பிரெஞ்சு நாட்டு அரசர்? தம்முடைய தூதுவரை ரோமாபுரிக்கு, ரோம் நாட்டிற்கு அனுப்பி அந்த சிசரோவின் சண்டமாருதம் என்ற அந்த நூலினுடைய ஒரு பிரதியை, ஒரு காப்பியை, ஒரு பிரதியை வாங்கி வருமாறு செய்து அதை படித்தார். பார்த்தோம், ஒரு புத்தகத்துக்காக ஒரு அரசர் இன்னொரு நாட்டு அரசருக்கு தூதுக்குழுவை அனுப்பி அந்த நூலை வாங்கி படிக்கிறார் என்று சொன்னால் அன்றைக்கு நூலினுடைய அந்த நூல்களுடைய மதிப்பு தெரிந்தது. இன்னைக்கு பார்க்குறோம், கோடிக்கணக்கான நூல்கள் பதிவு செய்து விற்பனை செய்யப்படுகின்றன. படிக்கிறோமா? பாடப்புத்தகத்தை படிக்கிறதே பெரும் கஷ்டமாக இருக்குது இல்லையா? பாடப்புத்தகத்தை படிக்கிறதே பெரும் கஷ்டம். கெம்ப்ளோஸ் என்ற மடத்தின் அதிபராகிய ஆல்பர்ட் என்பவர் மிகவும் சிரமப்பட்டு பெரும் பொருள் செலவிட்டு நூல் நிலையம் ஒன்றை உண்டு பண்ணியிருந்தார். கெம்ப்ளோஸ் என்கின்ற மடத்தில் அதனுடைய அதிபர்னா முதலாளி ஆல்பர்ட் என்பவர் மிகவும் சிரமப்பட்டு பெரும் செலவு செய்து நூல் நிலையம் ஒன்றை உண்டு பண்ணி இருந்தார். ரொம்ப செலவு செஞ்ச நூல்களெல்லாம் ரொம்ப விலை மதிப்பில்லாமல் இருந்தது. ரொம்ப அதிகமான விலை கொடுத்து வாங்க முடியாது. ரொம்ப செலவு செஞ்சு ஒரு நூல் நிலையத்தை உருவாக்குகிறார் அந்த ஆல்பர்ட் என்கின்ற கெம்ப்ளோஸ் என்கின்ற மடத்தினுடைய அதிபர். அவர் ரொம்ப சிரமப்பட்டு உருவாக்கிய அந்த நூல் நிலையத்தில் சேர்த்ததெல்லாம் 150 நூல்கள் தான். 150 நூல்களை தான் அவர் ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப பணம் செலவு பண்ணி சேர்த்தது 150 நூல்கள். ஆனால் இந்நூல் நிலையமோ அக்காலத்தில் வியத்தகு ஒன்றாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் அந்த 150 நூல்களை கொண்ட அந்த நூல் நிலையம் மிக புகழ் பெற்று ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க அந்த அக்கால மக்கள். 150 நூல்கள் ஒரு இடத்துல இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்பட்டது. 1494, கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளுக்கு முன் 1494ஆம் ஆண்டில் வின்செஸ்டரை சேர்ந்த பெரிய பாதிரியார் ஒருவர் பற்பல விஷயங்கள் பற்றிய 17 நூல்களை கொண்ட ஒரு நூல் நிலையத்தை ஏற்படுத்தியிருந்தார். வின்செஸ்டர் என்கின்ற அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மாகாணத்தில் வின்செஸ்டர், அந்த வின்செஸ்டரை சேர்ந்த ஒரு பெரிய பாதிரியார் பல விஷயங்கள் அடங்கிய ஒரு நூல் நிலையத்தை ஏற்படுத்தியிருந்தார். அதில் இருந்தது வெறும் 17 நூல்கள். 17 நூல்கள் கொண்ட ஒரு நூல் நிலையத்தை ஏற்படுத்தி இருந்தார். அவர் மற்றொரு மடத்திலிருந்து பைபிளின் பிரதி ஒன்றை இரவலாக பெற்றது. மற்றொரு சர்ச்சிலிருந்து, இன்னொரு மடத்திலிருந்து ஒரு பைபிளை இரவலாக படித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி தரேன்னு சொல்லிட்டு பேசி வாங்குறோம் இல்லையா? அப்படி வாங்கும்போது அந்த பைபிளிற்கு அதற்கு எந்தவித பாதகம் ஏற்படாமல் திருப்பி கொடுத்து விடுவதாக ஒரு உறுதிமொழி பத்திரம் எழுதி கொடுத்து விட்டுத்தான் அதனை பெற இயன்றது. என்ன, அந்த பைபிளுடைய பிரதியை வாங்கும்போது அந்த பைபிளுக்கு எந்த விதமான, அந்த பைபிளில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல், அந்த பைபிளை கிழிக்கிறதோ அல்லது அதில் ஏதாவது டேமேஜ் பண்ணுறதோ இல்லாமல் திருப்பி கொடுத்துட்றேன், என்ன அந்த பைபிளுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் திருப்பி கொடுப்பதாக உறுதிமொழி பத்திரம். இப்போ நம்ம வீடு வாங்கினா, நிலம் வாங்கினா, கடன் வாங்கினா எல்லாம் பத்திரம் எழுதுறியா, அதுபோல் ஒரு உறுதிமொழி பத்திரம் எழுதி கொடுத்து விட்டுத்தான் 1494 ஒரு பைபிளை கடனாக பெற முடிந்தது, இரவலாக பெற முடிந்தது என்கின்ற அந்த செய்தியை பார்க்கும்போது இப்போ நம்ம ஒரு மிகப்பெரிய செல்வமாக போற்றப்படுகின்ற மிகப்பெரிய செல்வமாக புத்தகங்கள் அக்காலகட்டத்தில் போற்றப்பட்டது என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா, எவரேனும் ஒரு மடத்திற்கோ ஒரு மாதா கோயிலுக்கோ ஒரு நூலை அன்பளிப்பு செய்தால் அதன் காரணமாக தமக்கு ஈருலகங்களிலும் நற்பேறு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் செய்தார். யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு மடத்துக்கோ அல்லது மாதா கோயிலுக்கோ ஒரு புத்தகத்தை நன்கொடை செய்வதாக இருந்தால் அதை நன்கொடை செய்தால் இரு உலகத்திலும், இந்த பூமியிலும் மறுமை உலகத்திலும் தனக்கு மிகப்பெரிய நற்பேறு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் தான் அந்த நூலை தானம் செய்தார். ஒரு நூலை அன்பளிப்பு செய்தால் இந்த உலகத்திலும் மறுமை உலகத்திலும் தனக்கு மிகப்பெரிய நற்பேறு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் தான் அந்த நூலை அவர் கோயிலுக்கு, மாதா கோயிலுக்கோ அல்லது மடத்திற்கோ தானம் செய்தார் என்கின்ற அந்த செய்தி, அன்பளிப்பு செய்தார் என்கின்ற அந்த செய்தி எவ்வளவு வியப்பாக இருக்கிறது. அவ்விதம் அன்பளிப்பு செய்யும் போது தெய்வ சன்னதியில் சென்று பயபக்தியுடன் தான் அதனை அவர் அன்பளிப்பு செய்தார். இப்போ பார்க்குறோம், இப்போ செய்தித்தாளெல்லாம் நம்ம பார்த்தோம்னா மிகப்பெரிய பணக்காரர்களாக இருக்கவங்கெல்லாம், மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? பெரும்பாலும் செய்திகளை பார்த்தோம்னா திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு பார்ப்போம், நிறைய அன்பளிப்பு செய்வாங்க. வைர கிரீடம், தங்க கிரீடம், தங்கத்தால் செய்யப்பட்ட பல பொருட்களை எல்லாம் அங்கே கொடுப்பாங்க. அதனால் செய்தித்தாளில் பார்க்கும்போது நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அவங்க தங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை கோயிலுக்கு கொடுக்கறத பார்க்கணும். அதுபோல் அக்காலகட்டத்தில் மடத்துக்கோ அல்லது மாதா கோயிலுக்கோ ஒரு புத்தகத்தை அன்பளிப்பு செய்வதாக இருந்தால், அன்பளிப்பு செய்தால் அவருக்கு இரு உலகத்திலும் நன்மைகள் கிடைக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு செய்தார். அப்படி அன்பளிப்பு செய்யும்போது தெய்வ சன்னதியில் சென்று பயபக்தியுடன் தான் அந்த நூலை அன்பளிப்பு செய்வார்கள். ராஸ்செஸ்டரில் உள்ள ஒரு மடமானது எந்த நூலையேனும் திருடவோ ஒளித்து வைத்துக் கொள்ளவோ செய்தவர் மீது ஆண்டுதோறும் தன்னுடைய சாபத்தை பிரகடனப்படுத்தி வந்தது. பார்த்தோன்னா யாராவது ஒருத்தர் நம்ம ஒரு சிறப்பான ஒரு நூல் இருக்குன்னா மறைச்சு வைக்கிறாங்க அல்லது திருடிடுறாங்க என்றால் ஆண்டுதோறும் அந்த சர்ச், அந்த மாதா கோயில் என்ன செய்யுது? ஆண்டுதோறும் தன்னுடைய சாபத்தை பிரகடனப்படுத்தி வந்தது. ஒரு நூலை வாங்குவதோ விற்பதோ தகுந்த சாட்சிகளின்றி செய்யப்படுவதே இல்லை. ஒரு நூலை வாங்கணும் அல்லது விற்கணும்னு சொன்னா தகுந்த சாட்சி இருக்கணும். சாட்சி இல்லாமல் இப்போ நம்ம ஒரு நிலத்தை வாங்குறோம் இல்லையா? ஒரு நிலத்தை வாங்குறோம், விற்கிறோம், வீட்டை வாங்குறோம், விற்கிறோம் அப்படின்னா நம்ம பத்திரம் செய்ய போவோம். பத்திரம் செய்யும்போது வாங்குறவங்க விற்கிறவங்க மட்டும் இல்லாமல் கூட சாட்சி கையெழுத்தும் போடுவோம். சாட்சி கையெழுத்து ஒரு 2 பேர் போடுவாங்க. சாட்சி இல்லைன்னா வாங்கினவன் மித்தவன் வந்து நான் விற்கவே இல்லைன்னு வாங்கினவன் என்னை ஏமாத்திட்டு வந்து எதனா ஒரு காரணம் சொல்லுவோம். அதனால் சாட்சிகளோடு தான் நடைபெறும். அதுபோல் அக்காலகட்டத்தில் ஒரு நூலை வாங்குவதாக இருந்தாலும் சரி, விற்பதாக இருந்தாலும் சரி, தகுந்த சாட்சிகளுடன் தான் நடைபெறும், நூலினுடைய விற்பனை நடைபெறும் என்கின்ற இந்த செய்தி நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. அப்படி சாட்சியாக வர்றவங்களும் ஏதோ ரோட்டில் போகிறவங்களாம் இல்லை, சிறப்பு மிகுந்த பெரியவர்கள் தான் சாட்சிகளாக அமைவார். அந்த ஊரில் நல்ல பேரோடும் புகழோடும் இருப்பவர்கள் தான் அந்த நூலை விற்பதற்கோ வாங்குவதற்கோ சாட்சியாக இருக்க முடியும் என்கின்ற இந்த செய்தியும் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை தரக்கூடிய செய்தியாக இருக்குது. அக்காலகட்டத்தில் 1, 2, 10, 5 நூல்கள் ரொம்ப குறைவாக இருந்தது. அதனால் நூல்களுக்கு மதிப்பு இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தோன்னா நூல்களுடைய விலையும் ரொம்ப மலிவு. என்ன ஏதாவது நூல் வாங்கணும்னா இப்போ பாரதியார் கவிதைகள்னு பார்த்தா மலிவு விலை பதிப்பு கொடுப்பாங்க. 50 ரூபா 100 ரூபாய்க்கு பாரதியாருடைய மொத்த கவிதைகளும் நமக்கு கிடைச்சிடும். திருக்குறள் பார்த்தீங்கன்னா 20 ரூபா 30 ரூபா கொடுத்தா நல்ல திருக்குறள் புத்தகம் கிடைச்சிடும் இல்லையா? மலிவு விலை பதிப்புன்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தியினுடைய சுயசரிதை பார்த்தீங்கன்னா மலிவு விலை பதிப்பில் கிட்டத்தட்ட ஒரு 400-500 பக்கம் இருக்கும், 100 ரூபாய்க்கு கிடைக்கும். அதை கூட வாங்கி நம்ம படிக்கிறோமா? மிகச்சிறந்த நூல்கள் எல்லாம், நிறைய நூல்கள், புகழ்பெற்ற நூல்களெல்லாம் நிறைய பதிப்புகள் வரும், நிறைய பதிப்பு செய்து விற்பனை செய்வார்கள். அது வந்து மலிவு விலை பதிப்புன்னு சொல்லி கொடுப்பாங்க. விலை கம்மியாக சொல்லி பதிப்பு செய்து பிரிண்ட் செய்து கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்ம படிக்கிறோமா? ஏன்? மிகச்சிறந்த கருத்துக்கள் எல்லாம் மக்களை சென்றடைய வேண்டும் என்று அதற்காக நிதியுதவி செய்யப்பட்டு மிக குறைந்த விலையில் விற்கப்படுவது, லாப நோக்கம் இல்லாமல் விற்கப்படுவது, அந்த கருத்துக்கள், அந்த நூலினுடைய கருத்துக்கள், அந்த ஆசிரியருடைய கருத்துக்கள் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக செய்யப்படுகின்ற அந்த காரியம் மிக குறைந்த விலையில் மிகச்சிறந்த புத்தகங்களெல்லாம் விற்பனைக்கு வரும். அதை கூட நம்ம வாங்கி படிக்கிறோமா? வாங்கிட்டாலும் வீட்டில் கொண்டு போய் பத்திரமா அலமாரியில் வீட்டில் ஏதோ ஒரு இடத்த மூலையில் போட்டு வச்சிருமே தவிர படிக்கிறோமா? இன்னைக்கு புத்தகத்திற்குரிய மரியாதையை நாம் கொடுக்கிறோமா என்று நாம் நம்முடைய மனசாட்சியே கேட்டுக்கொள்ள வேண்டியதுதான். அப்போ அப்துல் ரஹீம் அவர்கள், எம்.ஆர்.எம்.அப்துற் ரஹீம் அவர்கள் கல்வியில் கருத்து என்கின்ற இந்த கட்டுரையில் அக்கால மக்கள் புத்தகத்திற்கும் படிப்பதற்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்கின்ற இந்த செய்திகளை எல்லாம் தொடர்ந்து பதிவு செய்கின்றார். இத்துடன் இன்றைய வகுப்பை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் நாளைய வகுப்பில் இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.